ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் முதல் பகுதியில் கூட நற்கிரியைகள் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நற்கிரியைகளை செய்வதற்காக தேவன் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய உள்ளத்தில் நான் ஏன் பிறந்தேன் என்று அநேக கேள்விகள் ஒவ்வொருடைய இருதயத்திலும் எழும்புவதுண்டு. நாம் எதற்காக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம், எதற்காக இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த வேத வசனம் சொல்கிறது, நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் என்றால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது. இதை நாம் அறிந்து கொண்டோமானால் இந்த உலகத்தில் நாம் ஒவ்வொருவரும் நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் தகுதியுடையவர்களாய் மாறிவிடுகிறோம். ஒவ்வொரு நாளிலும் நாம் எப்பொழுது நற்கிரியைகளை செய்கிறவர்களாக நாம் இருப்போம். ஏனென்றால் இன்றைக்கு அநேகர் துர்க்கிரியைகள், தேவையற்ற காரியங்களை செய்வதற்கு அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருக்குள் வாழ்கிற ஒவ்வொருவரும் நற்கிரியைகளை செய்யும்படியாக தேவன் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் வசனம் சொல்கிறது, நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து இயேசுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்ட நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். அதற்காக நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டீர்கள் என்பதை ஒருபோதும் ஆவிக்குரிய பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் மறந்து விடாதபடிக்கு நற்கிரியைகளை செய்வதற்கு ஆயத்தமாயிருங்கள். அடுத்ததாக நற்கிரியைகளை செய்வதற்காக தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, நீங்கள் முதலாவதாக நற்கிரியைகளை செய்வதற்காக சிருஷ்டிக்கப்பட்டீர்கள். இரண்டாவதாக இங்கே வசனம் சொல்லியிருக்கிறது, தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எதற்காக ஒரு மனிதனை செய்திருக்கிறார் என்றால், தேவன் ஆதியிலே ஆதாமி ஏவாளையும் ஒரு மனிதனாக மண்ணினாலே உருவாக்கி அவருடைய ஜீவ சுவாசத்தை அவருடைய நாசிலே ஊதினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தில். அது எதற்காக அந்த மனிதனை சிருஷ்டித்தார் என்றால், நற்கிரியைகளை செய்வதற்காக தேவனுடைய செய்கையாய் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிற பிரகாரம், அன்று ஆதியிலே தேவன் ஆதாமி ஏவாளையும் எதற்காக தேவனுடைய செய்கையாய் அவர் செய்தார் என்றால், நற்கிரியைகளை செய்யும்படியாக அந்த மனிதர்களை தேவன் மனிதனை ஆதாமை செய்திருக்க, அதுபோல உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் நற்கிரியைகளை செய்யும்படியாக தேவனுடைய செய்கையாய் இருக்கிறீர்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக மூன்றாவதாக நற்கிரியைகளை செய்வதற்காக அதன்படி அவைகளின்படி நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நற்கிரியைகளை செய்வதற்காக தேவன் அவைகளின்படி நாம் நடப்பதற்காக நம்மை ஆயத்தம் செய்திருக்கிறார். முன்பதாக முன்குறித்திருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் முன்குறித்து அழைத்தது, சிருஷ்டிக்கப்பட்டது தேவனுடைய செய்கையாக இருக்கிறதற்கு முக்கிய நோக்கம் என்னவென்றால் நற்கிரியைகளை செய்வதற்காக தான் தேவன் இந்த பூமியில நம் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கிறார், சிருஷ்டித்திருக்கிறார். அவருடைய செய்கையாக இருக்கிறீர்கள், அதற்காகவே ஆயத்தம் செய்திருக்கிறார். இந்த மூன்று காரியங்களை நன்றாக நீங்கள் யோசித்து பார்ப்பீர்கள் என்றால், எதற்காக நான் பிறந்தேன் என்ற ஒரு கேள்வி ஒரு மனிதனுக்குள்ளும் எழும்பாதபடிக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் நற்கிரியைகளை இந்த பூமியில செய்து கொண்டிருப்பீர்கள். ஒருவேளை இந்த கிரியைகளை நற்கிரியைகளை செய்ய மறந்திருப்பீர்கள் என்றால், இந்த வேத வசனத்தின்படி தேவன் என்னை நற்கிரியை செய்வதற்காக சிருஷ்டித்திருக்கிறார். தேவன் என்னை நற்கிரியைகளை செய்வதற்காக அவர் தேவனுடைய செய்கையாயிருக்கிறேன். அடுத்ததாக அவைகளின்படி நடக்கும்படி நாம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறேன் என்பதை சிந்திப்பீர்கள் என்றால் ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதபடி இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் நற்கிரியைகளை செய்து தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய், தேவனுடைய செய்கையாய், தேவன் அவர் நீங்கள் நடக்கும்படி ஆயத்தம் செய்த காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்கள். அப்படி செய்வீர்கள் என்றால் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்து இன்னும் நற்கிரியைகளை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை சிருஷ்டித்ததின் நோக்கத்தை நாங்கள் அறிந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் நற்கிரியைகளை செய்யும்படியாக எங்களை நீர் சிருஷ்டித்தீர் என்பதை நினைவு கூர்ந்து நற்கிரியைகளை இந்த பூமியில செய்ய நீர் எங்களை ஆயத்தம் செய்தபடினால் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் நற்கிரியைகளை செய்து உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ்ந்து இன்னும் அநேகரை நற்கிரியைகளை செய்யும்படியாக நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் அதற்காக அழைக்கப்பட்டோம் என்பதை மறந்து போகாதபடி நற்கிரியைகளை செய்ய நீர் இந்த வார்த்தை இந்த நாளில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.